நாளைக்கு மதியம் பயணம். அதற்கு முன்பு வழக்கம் போல பெரிய தெரு கோவிலை பார்த்து ஒரு ஹலோ சொல்லிவிட்டு பயணத்தை நல்லபடியாக நடத்தி கொடுப்பா என்று வேண்டிக் கொண்டு வர வேண்டும் என்று தான் சொல்ல வேண்டும். காரை ஓட்டியபடி அந்த தெருவுக்குள் நுழைந்த போதே சிலீரென்று மனதுக்குள் ஒரு தென்றல். பின்ன பிறந்ததிலிருந்து 22 வருடங்கள் வளர்ந்து திரிந்த வீதி ஆயிற்றே. திருவல்லிக்கேணியில் ஒண்டி குடித்தனத்தின் நடுவில் பிறந்து வளர்ந்தவள் நான். இன்று பல அமெரிக்க கம்பெனிகளுக்கு உதவும் கால் சென்டர் ஒன்றின் முதலாளிகளில் ஒருத்தி. நான் தான் மாறிவிட்டேன். ஆனால் இந்த தெருவின் நெரிசலும் போக்குவரத்தும் பிரச்சனைகளும் அப்படியே தான் இருக்கின்றன என்றுதான் சொல்ல வேண்டும். சாலையின் மேடு பள்ளங்களுக்கு ஏற்ப காரின் வேகத்தை மெதுவாக்கின போது ஜானகி மாமி கண்ணில் பட்டார். இன்னும் அப்பார்ட்மெண்ட்டாக மாறாத தனி வீட்டின் வாசல் திண்ணையில் உட்கார்ந்து யாரோடோ பேசிக்கொண்டு இருந்தவர் சட்டென்று என்னை அடையாளம் கண்டு எழுந்து வந்தார். வா வா மைதிலி, எத்தனை வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து. உள்ளே வந்து ஒரு லோட்டா காஃபியாவது குடிச்சிட்டு தான் போகணும் என்று கைகளை பிடித்து கொண்டார். காரை ஒரு ஓரமாக நிறுத்திவிட்டு இறங்கி அவருடன் வீட்டின் உள்ளே நுழைந்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். உட்காரு மைதிலி, எப்படி இருக்க என்றவர் தானே தன்னை திட்டிக் கொள்பவர் போல், இது என்ன கேள்வி, பார்த்தாலே தெரியுதே, நல்லா சிவப்பா பளபளன்னு என் கண்ணே பட்டுடும் போல இருக்கேம்மா, ரொம்ப நல்ல வேலையா இருக்கணும் கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்றவர், இரு காஃபி கொண்டு வரேன் என்றபடி கிச்சனுக்கு நடந்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். மாமி, பிந்து மாலினி எப்படி இருக்கா? அமெரிக்காவில் தானே? அவ கல்யாணம் நடந்து 3 வருஷம் இருக்குமா? என்னமோ நேத்திக்கு தான் நடந்த மாதிரி இருக்கு என்றேன். அவர் பின்னாடியே போய் என்று தான் சொல்ல வேண்டும். நான் என்னத்தை சொல்லுவேன் மைதிலி, அவ அமெரிக்கா போய் 3 வருஷம் ஆச்சு. எப்பவாவது அத்தி பூத்தா மாதிரி கடதாசு போடுவா. மாமியாரும் புருஷனும் தன்னை தன் சந்தோஷமா வச்சுக்கிறதா ரெண்டே ரெண்டு வரி எழுதுவா என்று தான் சொல்ல வேண்டும். நல்ல விஷயம்தானே மாமி, வேற என்ன வேணும்? இல்லைம்மா, அவ ஏதோ சொல்லி கொடுத்து எழுதுற மாதிரி தான் எனக்கு படுறது. ஒரே ஒரு தடவை மாமியார் மாப்பிள்ளையோடு பிந்து இங்கே வந்தா. சாப்பிட்றதுக்கு முன்னாடி நாங்கள் 3 பேரும் போய் சாமியை சேவிச்சுட்டு வந்துடுறோம்னு மாப்பிள்ளை கிளம்பினார். பிந்து அவரை பார்த்து, எனக்கு தலைவலியா இருக்கு, நான் வேணா இங்கே இருக்கேன், நீங்கள் 2 பேரும் போயிட்டு வாங்களேன் என்று கெஞ்சற மாதிரி கேட்டா. உடனே அவள் மாமியார், ஆமாண்டா எனக்கும் முடியல, நானும் இங்கேயே இருக்கேன், நீ மட்டும் போயிட்டு வான்னுட்டார். என்னவோ பிந்துவை தனியா என் கூட விடக்கூடாதுங்கிற மாதிரி அதில் ஒரு அவசரம் தெரிஞ்சது.
அப்புறம் பக்கத்து வீட்டு வைதேகி மாமி பிந்துவை பார்க்க ஆசையா ஓடி வந்தா. ஒரு பாட்டு பாடேண்டின்னு கெஞ்சினா. இல்லை மாமி, இப்பெல்லாம் நான் பாடுறதே இல்லைன்னு பிந்து ஒரே அடியா மறுத்துட்டா. மாமிக்கு வருத்தமான வருத்தம். அமெரிக்கா போய் பிந்து ரொம்பவே மாறிட்டாள்னு சொல்லி சொல்லி மாஞ்சு போனார். ஆனால் எனக்கு என்னவோ மனசுக்குள்ள திக்குன்னு இருக்கு. பிந்து முகத்துல சந்தோஷமோ கண்ணில் ஒளியோ எதுவுமே காணோம்னு தோணி போச்சு என்றார் என்று தான் சொல்ல வேண்டும். மாமி, பிந்துவோட அட்ரஸ் டெலிஃபோன் நம்பர் கொடுங்கோ. நான் நாளைக்கு அமெரிக்கா போகிறேன். நானே பிந்துவை நேரில் போய் பார்த்து பேசிட்டு உங்களுக்கு தகவல் சொல்கிறேன். ஒன்றும் கவலைப்படாதீங்கோ, எல்லாம் நல்லபடியாக இருப்பா. அங்கே அமெரிக்கா சூழ்நிலைக்கு கொஞ்சம் மாறி இருப்பாளா இருக்கும் என்றேன் என்று தான் சொல்ல வேண்டும். திருவல்லிக்கேணியில் பிரபலமான பெண்கள் உயர்நிலை பள்ளி ஒன்றில் நானும் பிந்து மாலினியும் ஒன்றாக 9ஆம் வகுப்பு படித்தோம். ஒரு பக்கம் மட்டும் ரோஜா வைத்திருப்பாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவளின் பெயர் காரணம் கேட்டேன். இது ஒரு அழகான ராகத்தின் பெயர். என் அப்பா ரொம்ப ஆசையாக வைத்த பெயர் இது. நாங்கள் இதுக்கு முன்னாடி தஞ்சாவூரில் இருந்தோம். அவர் பாட்டு சொல்லி கொடுப்பார். நான் பெரிய பாடகியா வரணும்னு ஆசைப்பட்டார். அப்பா இப்போ இல்லை, ஆனால் அவரோட கனவை நனவாக்கணும், அதுதான் என்னோட ஒரே ஆசை என்றார். எதை பற்றி பேசினாலும் அவளுடைய பேச்சு அப்பாவில் தான் வந்து முடியும். அவருடைய கனவை நனவாக்க விடியற் காலை 5 மணிக்கே எழுந்திருப்பாள். சுருதி சுத்தமாக கூட்டப்பட்ட தம்புரா அவள் வீட்டிலிருந்து ஒலிக்கும். அவள் பாடுவது அந்த நிசப்தமான வேளையில் காற்றோடு மிதந்து வந்து தாளாட்டும் என்று தான் சொல்ல வேண்டும். அவளுடைய இசை பள்ளிக்கூடத்தில் மட்டுமன்றி கோவில் மேடைகள், சபாக்கள் என விரிந்தது. அடுத்த வருடமே சென்னையில் பல மேடைகளில் அவள் குரல் ஒலிக்க ஆரம்பித்தது. அவளது அழகு, வயது, இசை மூன்றுக்குமாக கூட்டம் சேர ஆரம்பித்தது. அந்த சமயத்தில்தான் மாதவன் அவளை பார்த்தான். டிசம்பர் இசை விழா சமயத்தில்தான் அம்மாவுடன் அமெரிக்காவிலிருந்து வந்திருந்தவன் யதோச்சியாக அருகில் இருக்கும் பிரபலமான சபாவில் அன்று பிந்து மாலினியின் கச்சேரி என்று தான் சொல்ல வேண்டும். கர்நாடக சங்கீதம் கேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுமா, கொஞ்ச நேரம் கேட்டுட்டு போகலாமே என்று உள்ளே நுழைந்து உட்கார்ந்தவன் பிந்துவை பார்த்த அந்த நிமிடமே இவள்தான் எனக்கு உரியவள் என்று தீர்மானித்து விட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். அதன் பின்பு அந்த சபா செக்ரட்டரியை பிடித்து விவரங்கள் வாங்கி முறையாக பெண் கேட்டு 2 வாரங்களில் பிந்து மாலினியை சொந்தமாக்கி கொண்டு அமெரிக்கா போய்விட்டான். அதன் பின்பு அவளுடன் எனக்கு தொடர்பு விட்டு போயிற்று என்றுதான் சொல்ல வேண்டும். மறுநாள் வாஷிங்டன் பயணப்பட்டேன். ஓய்வு கிடைத்த முதல் வார இறுதியில் பிந்து மாலினியை சந்திக்க ஏற்பாடு செய்து கொண்டேன். அவள் வீடு நான் தங்கியிருந்த இடத்திலிருந்து 70 மைல் தூரத்தில் வெர்ஜீனியாவில் இருந்தது.
பட்ஜெட் கார் ஒன்றை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு புறப்பட்டு போனேன் என்று தான் சொல்ல வேண்டும். அவள் வீட்டின் முன் காரை பார்க் பண்ணிவிட்டு கதவை சாத்திய போது குதிரை குட்டி சைஸில் இருந்த நாய் ஒன்று குரைத்து கொண்டே என்னை நோக்கி பாய்ந்து வந்தது. திகிலாகிவிட்டது எனக்கு. தொலைந்தோம் என்று நினைத்தேன். ஆனால் வீட்டை சுற்றி இருந்த புல்வெளியை விட்டு சைட் வாக் என்று அழைக்கப்படும் பிளாட்ஃபார்ம் அருகில் வந்தவுடன் அந்த நாய் ஏனோ சடன் பிரேக் பிடித்த மாதிரி நின்றுவிட்டது. பயத்துடன் பின்வாங்கியது. காரணம் புரியாமல் திகைத்தேன் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்குள் நாயின் குரைப்பு சத்தத்தை கேட்டு பிந்துமாலினி வெளியே வந்துவிட்டாள். ஏ மணி, இங்க வா என்று அதட்டியவள் அதன் கழுத்தில் கட்டியிருந்த கயிற்றை பிடித்து கொண்டவளாய், வா வா மைதிலி, welcome என்று என்னை உள்ளே அழைத்து சென்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். வரவேற்பு அறையில் நுழைந்ததுமே செல்வத்துக்கும் வசதிக்கும் குறைவில்லை என்பது புரிந்தது. பேர்ஷியன் கம்பளங்கள், சுவரில் தொங்கிக் கொண்டு இருந்த விலை உயர்ந்த ஓவியங்கள், சாண்டிலியர் விளக்குகள். அடேங்கப்பா! இன்னைக்கு மாதவனும் மாமியும் கோவிலுக்கு போயிருக்காங்க. பீரியட்ஸ் டைமுங்கிறதால நான் போகலை. நல்லதா போச்சு, இல்லாட்டா உன்னை இப்படி தனியாக சந்திக்க முடிஞ்சிருக்காதே என்றபடி என் பக்கத்தில் அமர்ந்தவளின் முகத்தை உற்று பார்த்தேன். ஜானகி மாமி சொன்னது உண்மைதான். நான் முன்னாட்களில் பார்த்திருந்த ஒளி அவள் கண்களில் இல்லை. சந்தோஷ கலை முகத்தில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நீ சந்தோஷமா இருக்கியா பிந்துமாலினி என்றேன். அவள் என் இரண்டு கைகளையும் பிடித்து கொண்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். சந்தோஷம்னா என்ன மைதிலி? வயிற்றுக்கு நிறைய சாப்பாடு, சொகுசான படுக்கையில் படுத்து தூங்குறது தானா? நான் சந்தோஷமாக தான் இருக்கேன் என்றாள் என்று தான் சொல்ல வேண்டும். இப்பெல்லாம் நீ பாடுறதில்லையாமே, ஏன்? உன் மாமியாரும் புருஷனும் உன்னை பாட அனுமதிக்கலையா? உன் பாட்டையும் அழகையும் பார்த்துதானே அவர் உன்னை கல்யாணம் பண்ணி கொண்டார் என்று கேட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். அதை ஏன் கேட்குற? ஒரு பார்ட்டியில் என்ன மீட் பண்ணின உள்ளூர் சபா பிரசிடெண்ட் ஒருத்தர் என் கச்சேரிக்கு ஏற்பாடு பண்ணினார். மாதவனும் ஒப்புக்கொண்டார். கச்சேரிக்கு கிளம்புற சமயம் மாமிக்கு தலைவலி, வாந்தி, பிளட் ப்ரெஷர் ஏகத்துக்கு எகிரி மயக்கமாயிட்டார். எமர்ஜென்சி ஆஸ்பத்திரிக்கு கூட்டிக்கிட்டு போனோம். கச்சேரி கேன்சல். 4 நாளில் அவர் உடம்பு சரியாகி வீடு திரும்பினார். அடுத்த மாதம் மறுபடி அதே மாதிரி வேற ஒரு கச்சேரிக்கு கிளம்பும் போது ஜுரம், தலைவலி, மயக்கம், கச்சேரி கேன்சல். அதாவது உனக்கு கச்சேரினா மாமிக்கு மயக்கம் என்று கேட்டேன் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம், எல்லாத்தையும் விட ஹைலைட் என்னன்னா, என்னை கோவில் கும்பாபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கில் ஜனங்க கூடுற இடத்துல பாட சொல்லி ஏற்பாடு பண்ணியாச்சு. கச்சேரிக்கு கிளம்ப ரெடியாகி மாதவன் வெளியே காரில் காத்துக்கிட்டு இருக்கார். நான் தம்புராவை தோளில் மாட்டிக்கிட்டு மாமியை தேடுறேன். அவர் பாத்ரூமில் பப்பரப்பான்னு கீழே விழுந்து கிடக்கார். பதறி போய் என்னன்னு பார்த்தா மாதவனோட ரேசர் பிளேடால இடது கை மணிக்கட்டை கீறிக்கிட்டு மயங்கி கிடக்கார். உடனே 911 என்னை கூப்பிட்டு ஆம்புலன்ஸில் ஏற்றி கொண்டு போய் எமர்ஜென்சி வார்டில் அட்மிட் பண்ணி உயிர் பிழைக்க வச்சோம். அவள் சிறிது நேரம் மௌனமாகி நடந்ததை ஜீரணித்து கொள்ளாதது போல் இருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அதுக்கப்புறம் புரிஞ்சு போச்சு மைதிலி. நாகரீகம் கருதி என்னை கச்சேரி பண்ண அனுப்பிச்சாலும் மாமியோட உள் மனசில் இஷ்டம் இல்லை. மாதவனும் அம்மா உடம்பு தான் முக்கியம், அதனால் நீ இனிமே கச்சேரி எதுவும் ஒப்புக்கொள்ள வேண்டாம்னு சொல்லிட்டார் என்று தான் சொல்ல வேண்டும் என்றபோது தோழியின் கண்களில் நீர் என்று தான் சொல்ல வேண்டும். நான் புறப்படும் நேரம் வந்தது. பிந்து மாலினியையும் என் கார் வரை வந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏன் பிந்து மாலினி, உன்னோட மணி என்னை பார்த்துட்டு 4 கால் பாய்ச்சல்ல ஓடி வந்தது. ஆனால் புல்வெளியை தாண்டினதுமே பசு மாதிரி அடங்கி நின்றுடுச்சே, ஏன் என்று கேட்டேன். நாய் வீட்டை விட்டு ஓடிடக்கூடாதுன்னு கொஞ்ச நாள் மின்வேலி போட்டிருந்தோம் மைதிலி. இங்கே அமெரிக்காவில் அது வழக்கம்தான். நாய் அதன் அருகே போகும்போதெல்லாம் சின்னதாக ஷாக் அடிக்கும். அதனால் பயந்து போய் நாய் அதை தாண்டி வெளியே போகாது. கொஞ்ச நாள் கழித்து இந்த மின்வேலியை எடுத்துட்டாலும் பழக்க தோஷத்தில் நாய் அங்கேயே நின்றுடும், வெளியே போகாது என்றால் என்று தான் சொல்ல வேண்டும். நான் காரில் ஏறிக்கொண்டு கிளம்பினேன். எனக்கு விடை கொடுக்க கையை ஆட்டியபடி நின்றிருந்தாள் பிந்து மாலினி. அருகில் வாலை ஆட்டியபடி அவளது நாயும் என்றாள் என்றான்.